ஸ்ரீ கருப்பண்ண சாமியே போற்றி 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 என் குழந்தையே இந்த அப்பனுடைய வார்த்தைகள் என்றும் என் செல்ல பிள்ளைக்கு சொந்தமானது என்னுடைய வாக்கானது உன் மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலையும் நிம்மதியும் தந்து கொண்டுதான் இருக்கும் என் குழந்தையே நீ இங்கே எத்தனை துன்பங்களை தாங்கிக் கொண்டிருந்தாலும் அப்பனே நீ இருக்கிறாய் என்ற தைரியத்தால் தான் இத்தனை கஷ்டங்களையும் நான் கடந்து வந்து கொண்டிருக்கிறேன் என்று என்னை முழுமையாக நீ நம்பிவிட்டாய் அல்லவா உன்னுடைய நம்பிக்கை என்றும் வீண் போகிவிடாது தங்கமே நீ அனுபவித்த கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக பதில் கிடைக்கத்தான் போகிறது பிள்ளையே என்னிடத்தில் ஒரு உதவியை எதிர்பார்த்து அல்லவா நீ எதிர்பார்த்து நிற்கின்ற விஷயங்கள் எல்லாம் மற்றவர்களிடத்தில் வேண்டுமானால் ஏமாற்றங்களாக இருக்கலாம் ஆனால் இந்த கருப்பண்ண சாமி உன்னுடைய எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன் என் பிள்ளையே நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் உனக்கான உரிய நேரத்தில் உன்னை வந்து சேர்ந்துவிடும் அதற்காக நீ எப்பொழுதும் என்னையே நினைத்துக்கொண்டு என் நாமத்தையே திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு என்னை அழைத்து அல்லவா என் தங்க பிள்ளையே இப்படிப்பட்ட உன்னை நான் ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டேன் இனி நீ நம்பிக்கையோடு வாழ வேண்டிய நேரம் வந்துவிட்டது நீ எந்த ஒரு வேண்டுதலை நினைத்து எந்த ஒரு கஷ்டங்களையும் நினைத்து இந்த கருப்பண்ண சாமியை சரணடைந்தாயோ நிச்சயமாக அதுவெல்லாம் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கத்தான் போகிறது ஆயிரம் ஆயிரம் பேர்கள் கூட உன்னை அழிக்க வேண்டும் என்று அங்கே திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கலாம் அதையெல்லாம் முறியெடுத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கப் போகிறேன் உனக்காக இந்த கருப்பண்ண சாமி நானே வருகிறேன் என்பதையெல்லாம் நீ மறந்து விடாதே நீ நினைக்கின்ற எல்லாவற்றையும் உனக்காக உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்கப் போகின்றேன் பணம் மட்டுமே வாழ்க்கையில் இருந்துவிட்டால் புண்ணியம் கிடையாது சிலருக்கு நல்ல விஷயங்களை செய்தும் மனதார மற்றவர்களின் ஆசிகளையும் நீ பெற வேண்டுமல்லவா என் குழந்தையே அதுபோலத்தான் உனக்கானதெல்லாம் எதுவெதுவோ அதுவெல்லாம் உன்னை வந்து நிச்சயமாக சேரத்தான் போகிறது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களையும் கடந்து நல்ல நேரத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் அப்பொழுது உனக்கான விஷயங்கள் எல்லோரும் ஆச்சரியப்படும்படி நடந்து முடியும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே உன்னை அங்கே கண்ணீர் சிந்த வைத்துவிட்டு மனவேதனையிலும் தள்ளிவிட்டு அவர்கள் சந்தோஷமாக இருந்துவிட முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா நான் அவர்களிடத்தில் இந்த வாழ்க்கை என்றால் என்ன என்று ஒரு மிகப்பெரிய பாடத்தை உணர்த்தத்தான் போகிறேன் உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களுக்கான தீவினை அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள் என் பிள்ளையே இதற்கு முன்பு உன்னுடைய வேதனைகளை எல்லாம் அவர்களிடத்தில் புரிய வைக்க வேண்டும் என்று எத்தனையோ சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் கொடுத்தேன் ஆனால் அதையெல்லாம் அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை மீண்டும் மீண்டும் உனக்கு அதே தவறினைத்தான் செய்து கொண்டிருந்தார்கள் அவர்கள் திருந்தியிருந்தால் கூட என் தண்டனையில் இருந்து தப்பியிருப்பார்கள் ஆனால் அவர்கள் இன்னும் திருந்தாத காரணத்தினால் நிச்சயமாக இந்த கருப்பனுடைய சக்தி என்னவென்பதையும் என்னுடைய தண்டனை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதையும் இனி அவர்கள் பார்க்கத்தான் போகிறார்கள் என் பிள்ளையே நீ மனதார யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் அப்பனே கதி என்று இருக்கின்ற குழந்தை உன்னையே அங்கே சீண்டி பார்க்க நினைத்து விட்டார்கள் உனக்கு துரோகம் செய்யவும் துணிந்து விட்டார்கள் அல்லவா உன்னிடத்தில் இருந்தே நன்மைகளை எல்லாம் பெற்று உன்னை கீழே தள்ளிவிடவும் நினைத்தார்கள் இப்பொழுதும் அதை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் என் குழந்தை அங்கே சங்கடத்தில் மனவேதனையில் தவித்து கொண்டிருக்கிறது இவர்களை எல்லாம் பற்றி நினைக்கும் பொழுது உன்னுடைய மனவேதனை அதிகமாக கொண்டுதான் இருக்கிறது அப்படே எனக்கு நல்லது செய்வாயா என்று நீ அழைக்கும் போதெல்லாம் உன் அப்பன் உடனே ஓடி வர வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேன் ஆனால் எதுவரை இவர்களின் ஆட்டமெல்லாம் போகும் குழந்தையினை எந்த அளவிற்கு இவர்கள் சோதித்துப் பார்க்கிறார்கள் என்றுதான் நான் பார்த்து இருந்தேன் அவர்களுடைய தவறுகளை சரி செய்வதற்கான கால நேரத்தையும் கொடுத்தேன் ஆனாலும் இந்த அப்பனுக்கு அவர்களுக்கு அதிகமான காலத்தையும் நேரத்தையும் வாய்ப்புகளையும் கொடுத்து விட்டதாக இன்று எண்ணுகின்றேன் நீ நிச்சயமாக உன்னை இந்த சோதனை காலத்திலிருந்து நான் மீட்டெடுக்கத்தான் போகிறேன் உன்னை சந்தோஷமான காலத்திற்கு அழைத்து செல்ல உன் அப்பன் இன்று உன்னிடத்திலே வந்துவிட்டேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் பிள்ளையே நீ உன்னுடைய மன நிம்மதியோடு இன்றைய நாளை கடந்துவிடு நாளை விடியும் போது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தினை நீயாக உணர்ந்து கொள்வாய் உன் அப்பன் உன்னோடு இருப்பதை நீ நிச்சயமாக கண்கூடாக காண்பாய் என் தங்க பிள்ளையே நீ அன்று என் என்னிடத்தில் வந்து கேட்டாயல்லவா அப்பனே நான் நாள்தோறும் உன்னை மட்டுமே வணங்குகிறேன் உன்னை மட்டுமே நினைத்திருக்கிறேன் உன்னையே கதி என்று சரணடைந்து விட்ட பிறகும் ஏனோ இன்னும் எனக்கு சோதனைகளை கொடுக்கிறீர்களே என்னை சோதித்துப் பார்ப்பதில் உங்களுக்கு அவ்வளவு என்ன சந்தோஷம் என்று என்னிடத்தில் நீ முறையிட்டாய் அல்லவா என் தங்கமே உன்னுடைய வார்த்தைகளை கேட்டபோது இந்த அப்பனின் மனம் நொறுங்கித்தான் போனது இனி ஒருபொழுதும் என் பிள்ளையினை துன்பத்தில் நிச்சயமாக நான் இருக்க விட மாட்டேன் என் குழந்தையே நீ என்னுடைய சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்ற கால நேரம் கூடி வந்து உன்னை ஏமாற்ற திட்டம் தீட்டிய அவர்களுக்கு தகுந்த தண்டனையை நான் வழங்கத்தான் போகிறேன் உன் கருப்பண்ண சாமி எதிரிகளை துவம்சம் செய்து கெட்டவர்களின் ஆட்டத்தை முடித்து வைப்பவன் என்பதை நீ அறிந்திருக்கிறாய் அல்லவா இனி இதையெல்லாம் நீயாக காணத்தான் போகின்றாய் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டவர்களுக்கு இனி அவர்களின் வாழ்க்கையில் நிம்மதி என்பது இருக்கப் போவது இல்லை நிச்சயமாக அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனைகளை பெற்ற பிறகே உன் வந்து மன்னிப்பினையும் கேட்கப் போகிறார்கள் அதுவரை இந்த கருப்பண்ண சாமி அவர்களை விடமாட்டேன் என்பதை நீ விடாதே என் தங்கமே நீ என்னை சதா சர்வ காலமும் வழிபட்டு வருவதால் உனக்கு எல்லா வளங்களையும் இனி நான் அள்ளித்தரப்போகிறேன் நீ என் குழந்தையின் கண்ணீர் ஒரு சொட்டு கூட வீணாகிவிடக்கூடாது அதை நீ பாதுகாப்பாக வைத்து வேண்டும் உன் மனதில் உள்ள வேதனைகளை நான் அறியவில்லை என்று நீ ஒருபோதும் நினைத்து விடாதே நான் இனிமேல் எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கப் போகிறேன் உன்னை விட்டு ஒரு கணமும் நான் எங்கேயும் நகர்ந்து சென்று விட மாட்டேன் என்னை நீ மனதார நம்பிவிட்ட பிறகு உனக்கான விஷயங்களையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய முதல் கடமை என்பதை மறந்துவிடக்கூடாது என் தங்கமே நீ அவ்வளவு சாதாரணமாக இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட குழந்தை அல்ல இந்த கருப்பணி ஆசியோடு பிறந்த குழந்தை உன்னை நான்தான் இந்த உலகத்திற்கு தேர்ந்தெடுத்து அனுப்பி இருக்கிறேன் அப்படி இருக்கும்போது உனக்கு இத்தனை சோதனைகள் வந்த பிறகும் நிச்சயமாக உன்னை நான் காப்பாற்ற வந்து விடுவேன் இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கெல்லாம் நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம் என் குழந்தையே நீ அப்படியே கருப்பா என்று அழைத்த கணமே உன்னை தேடி ஓடி வந்து உன் அருகில் நிற்பேன் உன்னுடைய நேர்மையான குணங்களும் உன்னுடைய பக்தியும் பாசமும் அன்பும் இந்த கருப்பனை அதிகமாக மனம் குளிரச் செய்து விட்டது என் குழந்தையே நீ எப்பொழுதும் போல உன்னுடைய கடமைகளை செய்து வா உன்னை சுற்றி இருக்கும் எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் என்ன நடக்கிறது என்பதை நீ வேடிக்கை பார்த்தால் மட்டும் போதும் நல்லவர்களுக்கு நல்ல விஷயங்களையும் தீய எண்ணங்களை கொண்டவர்களுக்கு அவர்கள் என்னப்படியே அந்த வாழ்க்கையையும் கொடுத்து தர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பு இதையெல்லாம் இனி நான் உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்கத்தான் போகிறேன் என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்